மக்கள்ஸே, அடுத்த கட்டமாக புதுப்பேட்டையை நோக்கி கிளம்பிட்டோம். இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஐடி இருக்கு. ஏமாமா
இல்லை மாப்பிள்ள, அது மால் மாப்பிள்ள, எக்ஸ்பிரஸ் வாங்க.
மாலா?
ஆமாம்,
ஓ மாலா, அது பார்த்தா மால் மாதிரி தெரியலையே.
அடுத்தது மாப்பிள்ள மாலு, அது இது.
ஓ இங்கே பென்ஸா? Okay okay. மகளே பில்டிங் பாருங்க, அந்த காலத்து பில்டிங், வெள்ளைக்காரன் காலத்து பில்டிங். ஆடா ஆமாங்க, ரைட் ரைட் ரைட். அன்றைக்கே முதல்ல பார்த்தோம்ல, முதல் வீடியோ வழியே பழைய பில்டிங் மக்களை இங்கே பாருங்க, இன்னும் அப்படியே நிற்கிது. ஏமாமா அதெல்லாம் 1800ல் கட்டியிருப்பாங்க.
ஆமாம்,
அது என்னமாமா அது? அது
ஸ்பென்சர் பிளாசா ஓல்டு 80s kids.
அப்படின்னா?
மாப்பிள்ள ஃபஸ்ட்டு இதுதான் மால் சென்னை
ஓ இதுதான் ஃபஸ்ட்டு மாலா?
80s எல்லாம்
ஓ 80ஸ்ல இதுதான் மக்களே மாலாமாங்க.
90s பழைய அஜித் படம்லாம் வருது.
ஆ ஓகே ஓகே.
மெயினாக படத்தில் எல்லாம் ஸ்பென்சர்
ஸ்பென்சர் பிளாசா பழைய மாலுங்க, சென்னை ஓல்டு மால். அஜித் படத்துல எல்லாம் வருமாமா, பழைய அஜித் படத்துல எல்லாம். டேங்கப்பா பயங்கரமா இருக்கே மாமா, இப்பவே பயங்கரமா இருக்கே, அப்ப எப்ப இருந்திருக்கு?
மெயினாக படத்தில்
ஒரே இடத்துல எத்தனை பேங்க் பாருங்க. Yes bank, Bank of Baroda, IT mutual fund, Sundaram finance, Axis bank. டேய் ஐயோ
இது ஐயோபினோட ஹெட் ஆஃபீஸ் மாப்பிள்ள சென்னையில், தமிழ்நாட்டோட ஹெட் ஆஃபீஸ், இந்தியா ஆல்
எதுங்க இந்தியன் ஓவர்சீஸ் ஹெட் ஆஃபீஸுங்களா? ஓகே ஓகே, ஐஓபி ஹெட் ஆஃபீஸுங்க அது. அதான் பென்ஸுங்களா? மகளே இதுதான் Benz car showroom, Titanium Motors, Bilal. ஆ ஓ பன் பட்டர் ஜாப்புக்கு ஃபேமஸ்.
அன்பட்ட ஜாமுக்கு ஃபேமஸ்.
ஆமாங்க பிலால், பிலால் பன் பட்டர் ஜாப். ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் மாமா. எத்தாச்சோட்டு கடை பாருங்க. இதுதான் இன்னைக்கெல்லாம் சாப்பிட்றது தான் மெயினாக போகுது. தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி, எம்ஆர்எஃப். மக்களே இந்த மாதிரி ஒரு பில்டிங்க்கு வந்து நம்ம ஒரு சென்னையில் அல்லது பெரிய சிட்டிஸில் நம்ம ஒரு பில்டிங் இந்த மாதிரி கட்டிட்டோம்னா அதுதான் நம்மளுடைய லைஃப் டைம் கோலாக இருக்கும்.
மாப்பிள்ள புதுப்பேட்டை வந்துருச்சு மாப்பிள்ள.
மக்கள்ஸே அடுத்த கட்டமாக வாங்க தலைவர், அடுத்த கட்டமாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புதுப்பேட்டை வந்து விட்டோம். ஓகேங்களா? பேர் தான் புதுப்பேட்டை, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஜாமானெல்லாம் வந்து பழைய ஜாமான். ஓகேங்களா? எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து வண்டி உடைப்பாங்கல்ல, அதிலிருந்து வரக்கூடிய பழைய ஜாமான். எங்கப்பான்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்க, அசர போகிறீங்க. அந்த லாஸ்ட்ல இருந்து அப்படியே உள்ளே போகுது. ஆனால் இங்கே எந்த இடம் நல்லா நிறைய வச்சுருப்பாங்க கடை, ஸ்பேர் பார்ட்ஸ் கடை,
டூ வீலர் மார்க்கெட் தான்.
டூ வீலர் மார்க்கெட்டு. இந்த பக்கமா
ஆமாம், இந்த பக்கம் நாலாவது ரைட்டு.
நாலாவது ரைட்டு.
இந்த பக்கம் போனீங்கன்னா லாரி மார்க்கெட்.
இதெல்லாம் லாரி மார்க்கெட்டா?
ஆமாம், சந்தில் உள்ள திரும்பினோன்னா அடுத்த ரைட்டு.
ஓ அங்கெல்லாம் லாரி மார்க்கெட், Lorry market.
ஃபுல்லாக இருக்கும் கடைங்க.
சரி, லாரி மார்க்கெட்டை பார்த்து டூ வீலர் மார்க்கெட் வந்தா சரிண்ணே. சரிங்க மக்களே, லாரி மார்க்கெட் இந்த பக்கம் போனால் வாங்க பார்ப்போம். நாகூர் ஆண்டவர் ஸ்டோர், லாரி மார்க்கெட்டு தெரியுதா? லாரி டயரு இதெல்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு கிடக்குது, உள்ளே கிடக்குது, அவ்வளோ ஜாமான் கிடக்குது. அப்படியே அடுத்த கடை இங்கேயும் பாருங்கள், தெரியுதா? இதெல்லாம் நமக்கு பேர் தெரியாதுங்க, அவ்வளோ ஜாமான் இருக்குது. இங்கேருந்து ஆரம்பிச்சாச்சு. வாங்க அப்படியே சுற்றி அப்படியே ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகேண்ணா, யூடியூப்ண்ணா வாங்க மக்கள், அப்படியே இங்கே வாருங்கள். இருங்க, அப்படியே இங்கிட்டிருந்து காமிக்கிறேன் வாங்க. இதெல்லாம் வந்து டூ வீலருங்க, டூ வீலரு ஆக்சரிஸ் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கிடக்கு. அப்படியே வாங்க. பட்டா, லாரி பட்டா இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்கள். இப்போ பயங்கரமாக இருக்குதுங்க. லாரிக்கு பட்டா கட்டுது கட்டுவோம்ல மக்களே, அது. அப்புறம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா நிறைய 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 நிறையா இங்க பாருங்க, சரிதா? லாரி வீல்லாம் இருக்கும்ல, இந்த டெம்போ வீலு அதெல்லாம் ஒட்டச்சு போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே இங்கே வாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே ஒரு சுற்று சுற்றி வந்தோம்னா தெரியுதுங்களா, லைனாக உட்காந்துருக்காங்களா? எல்லாம் உடச்சி ஊற்றிருப்பாங்கள்ட்ட காரு லாரி. அப்படியே இங்கே பாருங்க மக்களே, தெரியுதா? லைனாக பாருங்க. சந்து பாருங்க, எப்படி சந்து போகுது பாருங்க. ஃபுல்லாக பிளேட்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எனக்கு பேர்லாம் தெரியாத மக்களே. அப்படியே வாங்க, அப்படியே ஒரே ஒரு கடையாக போய் பார்த்துட்டு வேகமாக போயிட்டே இருப்போம். சரிதா? இங்கே ஒரு கடை எப்படி சந்து போகுது பாருங்க. வா வாங்க, எனக்கு அப்படியே ஓகே. கடை கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது, ஏதோ சொல்லுவாங்களான்னு இருந்தாலும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், எவ்வளோ பெரிய கடை பாருங்க மக்களே. ஒய்யோ, இங்கே பாருங்க மக்கள்ஸ், உங்களுக்கு என்ன வேணும்? போல்ட்டு கீல்ட்டு தெரியுதா? ரைட்டு. அப்படி அந்த ஆனால் இங்கே தான் வந்து சந்துக்குள்ளே தடம் மாறிட்டோம்னா கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ இருக்குது. அப்படியே லைனாக கடையா அப்படியே இங்கே பாருங்க, தெரியுதா? கடை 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 கடை. ஐயோ பாப்பா பாப்பா எல்லாமே. ஆனால் இது எல்லாமே லாரியா?
ஆமாம், எல்லாமே லாரி
எல்லாமே லாரியா? மொத்தம் எத்தனை கடைண்ணா இருக்கும்?
ஆமாம், அதெல்லாம் மோஸ்ட்லி இருக்கிற கடை எங்கே இருக்கும். அப்புறம் உள்ளேக்கெல்லாம் இருக்குங்க.
ஆ, என்னண்ணா உள்ளக்க இருக்குமா?
உள்ளேக்க கார் எல்லாத்துக்கும் உள்ளேக்க இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், கிடைக்கும்.
எல்லாமே ஓல்டு, பழசு. உதிரி பாருங்க, உடச்சது
ஆமாம், உடச்சது கிடைக்கும், புதுசில் கிடைக்கும். புதுசு நம்ம இந்த லைனில் எல்லாமே கிடைக்கும்.
புதுசில் கிடைக்கும். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ.
சரி ஓகே. இங்கே பாருங்க மக்களே, இங்கேயும் தெரியுதா? எல்லாமே அதுதான். தெரியுதா தெரியுதா தெரியுதா? இங்கே அப்படியே இங்கே வாருங்கள். ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டேன்.
அப்படியே போகுதுங்க. சரி மக்களே, ஃபஸ்ட்டு வந்து லாரி இதெல்லாம் காமிச்சிட்டு இன்னும் அது உள்ளே போனால் நிறைய இருக்கும். பட் சார்ஜ் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தியாக வந்துடும். டூ வீலர் போய் பார்ப்போம். மாம்சே லாரி பார்த்தாச்சு, டூ வீலர் பார்க்க போகிற வரீங்களா? வாங்க மாமனை கூட்டிகிட்டு போவோம், வந்து பார்க்கட்டும். அப்படியே பாருங்கள், முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கேன். இதை பாருங்க, நம்ம மாம்ஸ் வந்துட்டு இருக்காரு. சரிதா? டயரு எல்லா டயரும் கிடக்கு. டயரு மீன்ஸ் பழைய டயரு மக்களே, ஆரம் வச்சிருச்சுங்க.
நாளைக்கு ஒன்று எடுத்து
இதெல்லாம் வந்து கொஞ்சம் புதுசு சரிங்களா? இதெல்லாமே வந்து புது மார்க்கெட்டு, டூ வீலருக்கான புதுசு. பழசு வந்து இதை பாருங்க, இதுலேருந்து சொன்னாங்க அங்கே தெரியுதா? அதுலேருந்து அப்படியே உள்ளே போனால் அப்படின்னா பழசு வரும். சும்மா வாங்க, இதுக்குள்ள போய் பார்க்கலாம். இதுக்குள்ள போவோமா? லைட்டிங்லாம் போட்டு மாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் லாரிங்க, லாரிக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் மக்களே. ஆக்சுவலாக அந்த பக்கம் நிறைய கடைகள் இருக்குது, அது ஒரு உலகமே இருக்குது. நான் கூட்டி கொண்டே காமிக்கிறேன். இதை பாருங்கள், இங்கிட்டு வந்து ஃபுல்லாக டூ வீலர் ஸ்பேர் தான் மாமா. அந்த பக்கம் ரைட்டில் போனால் தான் நிறைய இருக்குது மாமா. இந்த பக்கம் வாங்க, நான் ஒரு இதே காமிக்கிறேன் வாங்க மக்கள். நம்ம அங்கேருந்து வந்தோம். இதை பாருங்க, இந்த பக்கம் சைடு எல்லாமே இருக்கா, நிறையெல்லாம் வச்சுருக்காங்க. பம்பரு அத்து இத்துன்னு எல்லாம் ஆரன் ஈரன் எல்லாமே இருக்குது. அப்படியே வாங்க, அப்படியே இந்த பக்கம் சைடு போய் காமிக்கிறேன். போகலாமாம்மா? அப்படியே உள்ளுக்கால வந்துட்டோம் சரிங்களா? புதுப்பேட்டை பழைய ஜாமான்கள் தெரியுதுங்களா? உங்களுக்கு என்ன வேணும், பைக்குக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் மக்கள். ஆக்சுவலாக உள்ளெல்லாம் அங்கங்கே போனோம்னு வைங்களேன், நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்தோம்னா பாதி காமிச்சா காமிச்சிட்டே இருக்கலாம். நான் மெயின் இருக்கக்கூடிய மட்டும் காமிக்கிறேன். நான் காமிக்கிறது ஒரு 10% மட்டும் காமிக்கிறேன், ஓகேவா? அங்கே பாருங்க மக்களே, அங்கே உங்களுக்கு என்ன வேணும் அத்தனையும் கிடக்குது. டயரு வாங்க, அப்படியே இங்கேருந்து காட்டுறேன் வாங்க. சரிதா? பாட்டே எங்கள் அப்பா நானும் அங்கே பாருங்க தூம். உங்களுக்கு இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே எத்தனை தூம் இருக்குது, அத்தனை வண்டிக்கான ஸ்பேர் பார்ட்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும். அப்படியே அந்த பக்கம் பாருங்க, தெரிகிறதா மாமா? எப்படி இருக்குது?
எல்லாம் இங்கே தான் உலகமே. டூ வீலர் பார்ட்ஸ் உலகமே இங்கே தான் இருக்கு மாதிரி.
இங்கே பாருங்க மக்களே, வாங்க சும்மா அப்படி இதுக்குள்ள போகலாம். அப்படியே இது எப்படின்னா அங்கே பாருங்க, இந்த பக்கம் சரி, அந்த பக்கம் சரி, இந்த பக்கம் சரி, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கு. வாங்க அப்படி இங்கே உள்ள போய் சும்மா காட்டுறாங்களே. இங்கே பாருங்க மக்கள். ஐயோ மாமா, என்ன மாமா அது? இங்கே பாரு மாமா மக்களே, இங்கே பாருங்க, இதில் ஃபுல்லாக போகுதுங்க. அட்டேங்கப்பா, சாமி என்னங்க கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குதுங்க. சும்மா வாங்க இதில் போய் பார்ப்போம். சும்மா பாருங்க, காருக்கு தேவையான அந்த ஜாக்கியை தூமல்ல அதிலிருந்து ஐயோ பயங்கரமாக இருக்குதுங்க. போகலாமா? அப்படியே போகலாம், டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிடலாம் யாரையும். சரிதா, ஒயிட் லைட்டு. இதாடாடாடாடாடாடா பாருங்க, இதுக்குள்ளேயும் போகுது. ரொம்ப இன்டீரியர் போக வேண்டாம், சங்கடமாக போயிடும். இங்கே வாருங்க மாமா, உங்கள் அக்கா மக்கா இது டயரு, இதுன்னு சீட்டு, என்ன மண் எல்லாமே இருக்குதுங்க மக்களே. இங்கே என்ன சொல்கிறது எனக்கு சொல்ல தெரியலங்க, அத்தனையுமே இருக்குது. சரிதா மக்கள், இந்த புதுப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கடை மட்டும்தான் போய் ஒரு ஓரில் தான் காமிச்சிருப்பேன். உள்ளே இன்டீரியராக போய் எடுக்கணும் அப்படின்னா நம்ம பர்மிஷன் வாங்கி தான் எடுக்கணும். அதெல்லாம் ரொம்ப தலைவலி பிடிச்ச வேலை. ரெண்டாவது, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பைக் தேவையான எல்லாமே கிடைக்குது. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் தான். அட் the same time இங்கே எல்லாரும் அப்படி கிடையாது, சில பேர் ஓகேங்களா. இங்கே எல்லாரும் கிடையாது, நல்லா நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், இங்கே எல்லாரும் அப்படி கிடையாது. 1 2 சில பேர் ஓகேங்களா. அந்த மாதிரி அது என்னன்னு சொல்கிறேன். அதாவது இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக்கில் சும்மா நிறுத்திட்டு போயிட்டோம் அப்படின்னா 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா பைக் இருந்ததுக்கான இடமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அங்கே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் ஓகேங்களா. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிற எனக்கு தெரில. ஸோ டிஸ்க்ளைமர் வச்சிட்றேன் சரிங்களா. ஸோ அதான் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடமாமா நான் பார்த்தேன். ஒரு போலீஸ்காரர், நான் கண் கூட பார்த்த விஷயத்த சொல்கிறேன். ஒரு போலீஸ்காரர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம நார்மலாக போலீஸ்காரங்க வந்து என்கொயரி பண்ணால் என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு நின்று கை கட்டி பதில் சொல்லும் போல பயம் இருக்கும்ல. ஆனால் போலீஸ்காரர் வந்து அவர் பயந்துக்கிட்டு என்கொயரி பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே அதுக்குள்ளே ஒரு ஒரு இடம் ஒரு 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 ஸ்ட்ரீட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அத்தை விட ஒரு ஒரு 10 மடங்கு கச்ச கச்ச அப்படியே ஒரு சந்தை மார்க்கெட்டை விட கூட்டம் அந்த ஸ்ட்ரீட்டில். அதில் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல. அங்கே வந்து போலீஸ்காரர் நின்று வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பையன் 2-3 பசங்க வந்து உட்காந்துக்கிட்டு கேஷெல்லாம் அப்படி அப்படியே ஜாலியாக உட்காந்துக்கிட்டு அப்படியே பதில் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. அது பார்த்தோன்னே அப்போ தான் தெரிஞ்சுது, சரி ரைட்ரா இங்கெல்லாம் டச்சுன்னா டிச்சு தான் போட்டு செஞ்சு விட்ருவாங்க அப்படின்ட்டு. அப்புறம் நான் பெருசாக ஒன்றும் கேமரா எடுத்து யூஸ் பண்ணல. ஆனால் கேமரா எடுத்தாலே அங்கே வந்து சண்டைக்கு வராங்க. ஸோ அதனால் வந்து பெருசாக நான் எதுவும் எடுக்கலை. ஸோ அதான் புதுப்பேட்டை. அதுதான் புதுப்பேட்டைங்கிறது கிடையாது சரி. நான் தான் சொன்னேன், இது வந்து சில ஓகேங்களா. மற்றபடி நிறைய பேர் பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து இந்த ஒரு பைக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி அந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் விற்றுக்கிட்டு அப்படியெல்லாம் பல 100ல் 90% பேர் அப்படி இருக்காங்க. அதாவது எல்லா பக்கம் ப்ளஸ் இருந்துச்சு, ஒரு மைனஸ் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு மைனஸ் ஓகேங்களா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி வாங்க பார்ப்போம் மக்களே. அடுத்து பாருங்கள், இதுதான் கிளச்சு பிளேட்டு. எல்லா வண்டிக்கான கிளச்சு பிளேட்டுமே சின்னது பெருசு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் கூட அதை வந்து தட்டி ரெடி பண்ணிடுறாங்க. ஆனால் இங்கே ஒரு வண்டிக்கு தேவையான எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கும். இது எத்தனை வருஷமான இருக்குது இந்த கடையெல்லாம்?
இது கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 50-60 வருஷமா இருக்காங்க.
50-60 வருஷமா.
60 வருஷமா இருக்காங்க.
முதல்ல இருந்தே இத்தனை கடை தான் இருந்ததா இல்லை இப்போ ரீசெண்டாக?
இப்போ பெருகிடுச்சு. முதல்லலாம் கம்மியாக தான் இருந்தது.
சரிங்க
அவங்கெல்லாம் முன்னோருங்கெல்லாம் கம்மியாக தான் இருந்தாங்க.
சரி, முன்னோர்கள்ல கம்மி தான்.
அதுக்கப்புறம் அவங்க பெற்றோர் பிள்ளைங்க பேரங்க அப்படி வந்து எல்லாம் நிறைய பேர்.
பிள்ளைங்க விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாம் கடையை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ கிட்டத்தட்ட இப்போ எத்தனை கடை இருக்குங்க டூ வீலர் மட்டும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய
இந்த பக்கம் சரௌண்டிங் மட்டும்
எப்படியும் ஒரு 1000 கடை இருக்கும்.
1000 கடை இருக்கும். சரி, எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், அசோசியேஷனில் 700 பேர் இருக்காங்க.
ஆ, அசோக் செக்ஷன் 700 பேர்.
அது இல்லாமல் 700 பேர் இருக்காங்க.
ஆ,
ஆமாம், 300 பேர். அது இல்லாமல் இந்த மாதிரி மானியம் 1000 பேர் சாலிடாக இருக்கும்.
வரும் 1000 கடை வரும். இங்கே வந்தால் எந்த அந்த காலத்து வண்டியில இந்த காலத்து வண்டி வரைக்கும் எதுவுமே இல்லைங்கிறது இருக்காது. ஆ, எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். எல்லாம் கிடைக்கும்.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா, வரேங்கண்ணா, நன்றி. ஓகே, சரிங்க மக்களே, பார்த்தீங்களா பாய் சொன்னார் பார்த்தீங்களா? ஹலோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இதே ஊரா?
இல்லை இல்லை, அசாம்.
அஸ்ஸாம். அஸ்ஸாம்ல ஒர்க் பண்ணுறீங்களா? Okay okay. எவ்வளோ வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க?
மாசம்
சரி பிரதர், ஓகே வரேன். ரைட். சரிங்க மக்களே, இதுக்குள்ள போகலாமாங்க? இதில் பாருங்க, சந்து சின்ன சந்து தான், இதுக்குள்ளேயெல்லாம் கடை இருக்குது. சரிதா? அப்பா, குட்டி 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 சந்து மக்களே, இதுக்குள்ளேயெல்லாம் கடை போகுதுங்க. போயிட்டே இருக்குதுங்க. ஐயோ, இங்கே பாருங்களேன், குட்டி சந்து தான் கடை எல்லாமே. காருக்கு தேவையான இதெல்லாம் பாருங்க. அந்த மேலே போடுவோம்ல, அதுக்கு பேர் என்னது, வீலுக்கு போடுவோம்ல, வீல் கப்பு, அது அதெல்லாம் ஒரு உலகமே இருக்குது இங்கெல்லாம். டீ சாமி அண்ணா, எடுத்துக்கலாமா video? Only two wheeler bike electrician. அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த கடை இங்கெல்லாம் எப்படி இருக்குது? புதுப்பேட்டை பேர் தான் புதுப்பேட்டையாக இருக்குது.
ஆ
ஆனால் இப்போ ஜாமான் எல்லாமே பழைய ஜாமான் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி நான் எப்படி இதை பற்றி இன்னொரு சின்ன விஷயம் ஷார்ட்டாக மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். அண்ணா, புதுப்பேட்டைன்றது என்னன்னா, எதுக்கு தேடி வரேன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ
அதேமாரி ஒரு பொருள் உடனே வாங்கினா உடனே ஸ்பாட்டில் கிடச்சிரும்.
ம் ஆ
ஓகேங்களா? எல்லாமே A to Z. ஒரு புது பொருளும் இருக்குது, பழைய பொருளும் இருக்குது.
ஆ
பழைய வண்டிக்கு புது வண்டிக்கு
ஓகேங்களா? எல்லாமே இருக்குது. Up to date A to Z எல்லாமே இருக்குது.
ஆ
அதே மாதிரி நீங்கள் R15 இப்போ பெரிய வண்டி பிஎன்டபிள்யூலாம் எடுத்தீங்கன்னா த்ராட்டில் பாடியிலேருந்து எல்லாமே உடனே செயின்ஸ் பாக்கெட்டு எல்லாமே கிடைக்கும். பிஎன்டபிள்யூலேருந்து பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஃபிட்டிங் எல்லாமே பக்காவாக இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ம்
ஸ்பாட்லேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. கடை பக்கத்தில் நியர்பை பைக் டூ வீலர் பார் மார்க்கெட்டாக இருக்குது, இங்கே பக்கத்தில் இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்மளது வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி பேஜும் இருக்குது, Royal E46,
okay okay, Royal E46 அண்ணனோட Insta page.
Royal E46.
ரைட்டுங்கண்ணே.
Okay, thank you.
Okay. அடே சாமி சாமி சாமி, இங்கே பாருங்க மக்களே, அப்படியே அந்த பக்கம் பாருங்க, லைனாக இருக்குது. 700 கடை 1000 கடைன்னா சும்மாவா மக்களே? இங்கே பாருங்க, அப்படியே புதுசெல்லாம் பாருங்க, எல்லாம் அதை வச்சுருக்காங்க, பெயிண்ட் பண்ணி ஜம்முன்னு வேற மாதிரி இருக்குது. Right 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 right. Puthupettai. ஆ சரிதான் மக்களே, பாருங்களேன் ஃபிட்டிங்ஸ் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. என்னவாமா அது, ஏதோ ஏதோ வேற ஒரு உலகத்துக்குள்ளேயே வந்த மாதிரி இருக்குதுங்க மக்களே. அப்பா இதில் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, அப்படியே போகுது ரோடு போகுது. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிறோம். தெரியுதா? கூட்டத்தை பாருங்க மக்களே. எங்க அப்பா வேற மாதிரிங்க. எல்லாம் பாருங்க, ஒட்டச்சு ஒட்டச்சு எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பம்பரு அந்த இது சேக்கப் சரி எல்லா வண்டியும் ஒட்டச்சு. செம செம செம. மக்கள் கடையை ஆக்சுவலாக வந்து தனிப்பட்ட கடை வந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சும்மா அப்படியே இங்கேருந்து வந்து நடந்து மட்டும் காட்டுறேன். ஓகேங்க மக்கள், அங்கே வந்து உள்ளே வந்து எடுக்க முடியாது, பார்த்தா அசந்துருவீங்க. அவ்வளோ விஷயங்கள்ங்க. இங்கே வந்தீங்கன்னா எல்லாம் வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட் வீடியோ வந்து எடுக்கக்கூடாது, ஏன்னா அங்கே ரொம்ப அதிகம் பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சரிதா கடை வார மக்கள் லைனாக கடை தான். அந்த லாஸ்ட் முடி இருக்குதுங்க. சரிதா, இதுக்குள்ளே ஒரு பஜார் போகுது,
இல்லைன்னா கண் ஆட்டோமொபைல்ஸ்.
லைனாக இருக்குது பாருங்க. சரி ஓகே மக்கள், நமக்கு இந்த பக்கம் அப்படியே அந்த பக்கம் சரிங்களா, ரெண்டு சைடுமே ஃபுல்லாக வந்து இந்த கடைகள் தான். ஸ்பேர் பார்ட்ஸு, உதிரி பாகங்கள் இதுதான். இதெல்லாம் வந்து ஒரு தனி உலகம். உள்ளே எல்லாம் போனோம்னா அப்படிங்க அப்பா நம்மளுக்கே பயமாக இருக்குது. போலீஸ்காரரே வந்து நின்றுட்டு இருக்கிறாரு, இல்லை உட்காந்து பதில் சொல்கிறாங்க. இல்லை உள்ள ஃபுல்லாக ரக்கிடு தான், ரக்கிடு காய்ஸ் தான் அதிகம். ஸோ நம்ம வீடியோ எடுத்ததுக்கே வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. நெக்ஸ்ட்டு போயிட்டு கிளம்பலாம் மக்களே. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இது ஒரு தனி உலகம், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சுற்றி பார்க்கலாம். இது ஒரு டூர், இது மாதிரி நீங்கள் பொருள் வாங்க வரீங்களா இல்லையோ, இது ஒரு டூர் மாதிரி ஓகேவா? ஸோ டூர் மாதிரி நீங்கள் வந்து இதெல்லாம் சுற்றியே பார்க்கலாம். சுற்றி பார்க்குறதுக்காகவே இதை நீங்கள் வரலாம் ஓகேவா?
கை காட்டுறேன் பாருங்க.
சரிங்க மக்களே, சிறப்பு. எல்லாம் லைனாக தாங்க.